அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை காணாமல் போக இரவு தூங்கும் முன் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நாள்பட்ட கடனும் உடனே தீரும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு இந்த கடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாகவே இருக்கும். கடன் இல்லாத மனுஷன் இப்போ யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் வாங்கிய கடனை ஈஸியாக நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலானோருக்கு அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்றளவும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்படி நம்ம வாங்கிய கடனை சீக்கிரமாக திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்போ இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரம் சொன்ன உடனேவும் பெரிய ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், அதை வச்சு பணத்தை வந்து நம்ம கடனை வந்து அடைச்சிடலாம் அப்படின்னு கிடையாது. இந்த மந்திரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த கடன் பிரச்சனைக்கு தீர்வதற்கு தேவை பணம் தான். அப்போ அந்த பணம் நம்மளுக்கு வருமானத்தை அதிகரிக்கும். என்ன பண்ணும், நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய கஸ்டமர்ஸ் மூலமாக அதிகமாக வருமானங்கள் வரக்கூடும். அதன் மூலமாக கடன் பிரச்சனை தீரும். இல்லை நான் ஒருத்தர்கிட்ட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி உங்களுடைய வருமானத்தை அதிகரித்து கடன் பிரச்சனையை குறைக்கும். இந்த மந்திரம் இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு வேலை செய்யும். அப்போ எல்லாருமே தன்னுடைய கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் இரவு தூங்க போங்க. பொதுவாகவே நாம் தூங்குவதற்கு முன்பு ஏதாவது ஒரு செயலை செய்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய சப்கான்ஸ் மைண்டில் போய் அது ரிஜிஸ்டர் ஆகிடும். அதற்கான தூண்டுதல்களை நம்மளுக்கு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்னாடி தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். பத்து ரூபாய் செலவில்லாமல் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தையும் இதன் மூலமாக நாம் செய்யணும். முதல்ல யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குதோ அவங்க தான் இதை செய்யணும். இப்போ ஹஸ்பண்டுக்கு இருக்குது, மனைவி செய்யலாமா? இல்லை மனைவிக்கு இருக்குது, அவர் செய்யலாமா? இல்லை என்னுடைய பையனுக்கோ என்னுடைய பொண்ணு பேர்லேயோ அவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அம்மா நான் செய்யலாமா அப்படின்னு ஒருத்தருக்காக இன்னொருத்தர் இதை செய்யவே கூடாதுங்க. யாருக்கு கடன் இருக்குதோ அவங்க தான் செய்யணும். இப்போது உதாரணத்திற்கு ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹவுஸ் லோன் யார் பேரில் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்க செய்யணும். இப்போ பொதுவாக ஹவுஸ் லோன் அப்படின்னா நான் செய்யலாமா, மனைவி செய்யலாம், இல்லை ஹஸ்பண்ட் செய்யலாம், குழந்தைங்க செய்யலாம் அப்படிலாம் கணக்கு கிடையாது. யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க தான் இதை செய்யணும். அதனால் அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒருத்தருக்காக இன்னொருத்தர் செய்யும் பொழுது கட்டாயம் அது வந்து வேலையை செய்யாது. இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக எல்லா வேலைகளையும் முடிச்சிருங்க. இதை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே தூங்கிடணுங்க. ஃபோன் பார்க்குறதோ இல்லை பாட்டு கேட்குறோம், யாருக்கிட்டையாவது பேசுகிறோம், சேட் பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்களை இன்ஸ்டாகிராம் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. அதனால் இரவு நீங்கள் நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அப்போ அதற்கு முன்பாக இதை நீங்கள் செய்யுங்க. என்ன மந்திரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முதல்ல ஒரு கைப்பிடி கல் உப்பை எடுத்துக்கோங்க. உங்களினுடைய வலது கையில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு, அதை சிந்தாமல் நீங்கள் ஒரு கைப்பிடி எடுக்கணும். கல்லுப்பெல்லாம் கீழே வந்து சிந்தாமல் அப்படி ஒரு புடி எடுத்தீங்கன்னா உள்ளங்கையில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ உங்கள் கைக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கல்லுப்பை மூன்று முறை உங்கள் தலையை சுற்றுங்க. கிளாக் வைஸில் மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை சுற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். மந்திரம் என்னென்னா சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சு அந்த தண்ணியில் கரைச்சி ஊற்றிருங்க. உங்கள் வீட்டு சிங்க்லேயே அதை செஞ்சுருங்க. இல்லை கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. இப்படி நீங்கள் எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னா ஐந்து நாட்கள் விடாமல் செய்யணுங்க. இதே மாதிரி தான் சேம் இதே ப்ராசஸ். ஒரு கைப்பிடி கல்லுப்பு, மந்திரம் மூன்று முறை சுற்றிட்டு தண்ணியில் அந்த உப்பை கரைச்சி சிங்கில் ஊற்றிடணும். இவ்வளவு தான். இதை தொடர்ந்து ஐந்து நாட்கள் நீங்கள் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்குதுன்னா அது இல்லாத நாட்களாக ஒரு ஐந்து நாட்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆண்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஐந்து நாட்கள் தாராளமாக தொடர்ந்து கண்டினியூஸாக செய்யணும். இடையில எதுவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. வீட்டில் ஐந்து நாட்கள் தொடர்ந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் செய்யுங்க. ரெண்டு நாள் செஞ்சுட்டு மூணு நாள் வெளியில் போயிட்டோம், மறந்துட்டோமா, நாங்கள் அடுத்து வந்து ரிட்டர்ன் செய்யலாமா அப்படின்னா பாதியில் ஸ்டாப் பண்ணக்கூடாது, முழுமையாக செஞ்சு முடிக்கணும். அதனால் தொடர்ந்து கண்டினியூஸாக நீங்கள் ஃபைவ் டேஸ் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இது எத்தனை நாள் செய்யணும், எந்த கிழமை செய்யணும் அப்படிங்கிறது தொடர்ந்து ஐந்து நாட்கள் நாம் செய்யணும்னு சொல்லிட்டோம். எந்த கிழமையில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த கல் உப்பு உங்கள் வீட்டு சிங்க்லேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ ஊற்றிடணுங்க. நீங்கள் வேறு எங்கேயும் வந்து அந்த உப்பை வந்து பயன்படுத்தவோ எதுவுமே செய்யக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் சிங் வங் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். பார்த்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு சொல்லுங்கள். ஏன்னா ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் திருவா திருவண்ணாமலையில் ஜோதி ரூபமாய் நம்மளுக்கு தரிசனம் தந்து கொண்டிருப்பவர் அண்ணாமலையார். அப்படி அந்த அண்ணாமலையாரை மனதார நினைத்து கொண்டு இந்த எளிய ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஐந்து நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரம்ங்க. கண்டிப்பாக சிவன் மேல் நம்பிக்கை வச்சு இந்த எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப நாள்பட்ட கடன் இருக்கும். ஒரு சிலர்லாம் அக்கா கல்யாணத்துக்கு அப்பா வாங்கியிருப்பாங்க. அப்பா இல்லாத காரணத்தினால அதை அண்ணனோ தம்பியோ அந்த கடனை வந்து கட்டிகிட்டு இருப்பாங்க. இன்னமுமே ஒரு சிலர் வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அசலை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் அவங்க குடும்பத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருப்பவர்கள் தொடர்ந்து அஞ்சு நாட்கள் இதை செஞ்சு பாருங்கள். படிப்படியாக உங்களுடைய கடன் பிரச்சனை குறைந்து முற்றிலுமாக அந்த கடன் பிரச்சனை ஒரு காலகட்டத்தில் தீந்துரும். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வட்டி தாம்மா கட்டிக்கிட்டு இருக்கேன், அசலில் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட என்னால் கொடுக்க முடியலை அப்படின்னா இதை செய்து பாருங்கள். ஒரு ஐந்தாறு மாதத்துலேயே உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சிவபெருமான் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நாம் இதை செய்யணுங்க. அதனால் மனதார சிவனை உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அது எவ்வளவு பெரிய நாள்பட்ட கடனாக இருந்தாலும் உடனடியாக சிவபெருமான் தீர்த்து வைப்பார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்கள், பயனடையுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.